Hello friends, welcome to uppillikrishna channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோங்க. அதான் இங்கே ஸ்கூலு. என்னடா திடீர் ஸ்கூல் காட்டுறீங்க பார்க்குறீங்களா? ஆப்பிரிக்காவில் இந்தியாவோட ஸ்கூல் லீவ் விட்டாங்க. எத்தனை மாதம் தெரியுமா உங்களுக்கு? மூணு மாதம் ஜாலியா. நானும் துருவா கூட வாங்க எங்களோட ஸ்கூலை நான் சுற்றி காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு என்னோட ஸ்கூலு. காலையில் ஃபஸ்ட்டு துருவாவை ஸ்கூல் விட்டுருவோம். அவங்க அவனோட கிளாஸ் அவங்க கிளாஸ் வாசல்ல நிற்கிறோம். அவன் மேடம் இன்னும் வரல. அவன் மேடம் வர வரைக்கும் சேட்டை தாங்க முடியாது. இந்த அவங்க மேடம் வந்துட்டாங்க. மேடம் அவங்க கதவை திறந்து அவன் கிளாஸில் விட்டுட்டு அப்புறமா என் கிளாஸுக்கு போகிறேன். அவனோட கிளாஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு வரவே இல்லை. ஸ்கூல் விட்டு எவ்வளோ குசியா குச்சிட்டு இருக்கான் பாருங்க. துருவா கிளாஸ் டீச்சரில் ரெண்டு பேர், ஒன்று ஆல்வி, இன்னொன்று அலெக்சியா. வாங்க என் கிளாஸுக்கு ஓடிடுவோம். இந்த உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா? இதுதான் என் கிளாஸ் ரூமும், இதுதான் என் ஃப்ரெண்ட்ஸும். ஸ்கூலில் என் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலில் ஜாலியாக விளையாடினேன். ஸ்கூல் ஸ்கூலில் இங்கிலீஷும் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லித்தராங்க. நான் ரெண்டு லாங்குவேஜ்லாம் படிப்பேன், இங்கிலீஷும் ஃப்ரெஞ்சுலாம் படிப்பேன்.
That is class two A. Very soon you'll be going to class three. Some of you either be in class three A or class three B. Those who fail the exams, they will go back to their various homes.
இது என்னோட கிளாஸு. என் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, என் ஸ்கூலில் மேடம் இருக்காங்க, ஆல்விங் மேடமும் அலாஜா மேடமும் இருக்காங்க. நான் அதை பார்த்தேன் இல்லை, துருவா நான் இருக்கேன்.